இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சியில் நான் சொல்லப்போவது உலக அரசியலை பற்றி. இந்த உல உலக அரசியல் ஒரு இடியப்ப சிக்கலாக மாறிவிட்டது என்னென்று சொல்லி விளங்கப்படுத்துகிறேன். முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் காசா பிரச்சனை. இஸ்ரேலும் கமஸ் கமாஸும் சண்டை பிடித்தார்கள். இன்றைக்கு ஒன்றரை வருடமாக சண்டை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சப்போர்ட்டாக ஹிஸ்புல்லா இயக்கம் வந்தது. அதை அதைத் தொடர்ந்து ஹவுதிகள் வந்தார்கள். இனி நடக்கப் போவது அரபு நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு அடிக்கப் போகிறார்கள். அரபு நாடுகள் உதாரணத்துக்கு எகிப்து, ஈரான், இப்படியாக சில நாடுகளும் அவர்களுடைய குரூப்புகளும் சேர்ந்து ஆறு குரூப்பு சேர்ந்து இஸ்ரேலுக்கு அடிப்பார்கள். அடிக்கும்போது இஸ்ரேல் மலைகளில் இவர்கள் விழுவார்கள். இதை நீங்கள் பைபிளில் எசேக்கியேல் முப்பத்தொன்பது நாலிலிருந்து வாசிக்கலாம். இந்த அரபி அரபு அரபியர்கள் அந்த இஸ்ரேல் மலைகளை விழுவார்கள். ஏழு மாதத்துக்கு இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய உடல் எடுத்து அடக்கம் பண்ணுவார்கள். இப்படியாக இஸ்ரேல் காசா பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. இது இன்னும் ஐந்து வருடத்துக்கு இந்த சண்டை நடக்கும். இதைத் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யா சண்டை. இந்த உக்ரைன் ரஷ்யா சண்டையில் உக்ரைனுக்கு ஆதரவாக யூரோப்பும் அமெரிக்காவும் இருந்தது. இனி அமெரிக்கா இதிலிருந்து விலகப் போகின்றது. அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஆதரவாக போகின்றது. இவ்வளவு காலமும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் எதிரியாக இருந்தது. ஆனால் அமெரிக்கா இதிலிருந்து விலகி ரஷ்யாவும் உக்ரைனுமாக சண்டை. உக்ரைனுக்கு ஆதரவாக யூரோப் இருக்கும். அடுத்த வல்லரசாக இந்த யூரோப் தான் எழும்பும். அமெரிக்கா விழுந்து போய்விடும். இந்த பத்து நாள் கூட்டமைப்பு தான் இந்த யூரோப்பு. இவர்கள் வல்லரசாக எழும்பி இந்த உலகத்தை ஆளுவார்கள்.
இப்படியாக இந்த உலக அரசியல் தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தை இராணுவமயம் ஆக்குகிறார்கள். எல்லா எந்த ஒரு நாடும் தன்னுடைய இராணுவத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இராணுவத்துக்கு கூடுதலாக நிதியை ஒதுக்கி அதை செயல்படுத்துவார்கள். ஆனால் பாவம் இந்த மக்கள் கஷ்டப்பட போகிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலையும் ஜனங்கள் கஷ்டப்படுவார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இராணுவத்துக்கு தேவையான உதவிகளை செய்து இராணுவத்தை பலப்படுத்துவார்கள். இந்த எங்களை நாட்டை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இராணுவமயமாக்கி உலகத்தை இராணுவமயமாக வைத்திருக்க போரா போகிறார்கள். இதுதான் வரப்போகிற காலங்கள் கொடிய காலமாக இருக்கின்றது. இனி காலம் செல்லாதுன்னு சொல்லி சொல்லுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலில் சொல்லியிருக்கிறார், யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சிகள் இவைகள் எல்லாமே சம்பவிக்கும், நடக்கும். நாங்கள் எங்களுடைய கண் கண்ணுகளால் பார்ப்போம், காதுகளால் கேட்போம். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் செபித்துக் கொள்ளுங்கள். எங்களை பாதுகாருங்கள், பஞ்ச காலத்திலிருந்து எங்களை பாதுகாருங்கள் சொல்லி செபித்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.